உதுவெடுத்து தொழுகைக்காக நின்றால் இல்லா எம்மம் து நஹ்வஹா, நான் வந்து அவனை நோக்கித்தான் எனக்கு கிபிலா என்ன செய்றேன், முன்னோக்கி தொலை பார்க்கிறேன். மமாபி இஷ்ராக், எனக்கு இணை வைப்பெல்லாம் எனக்கு இல்லை உள்ளத்துல. ஆனா என்னது இந்த வேதனை, இந்த சிந்தனை வந்து என்ன செய்யுதுன்னா எனக்கு அப்படி ஆகிறது. அதாவது நான் கிபிலா நோக்கி தான் தொழுவேன், ஆனா எடுத்த எடுப்புலேயே எடுத்தா அங்கதான் முசல்லா என்ன செய்யறது போடுற நிலைமையில என் சிந்தனை என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு அப்படி என்று சொல்லி என்ன இவர் சொன்னதா வருது. இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இதுக்கு மத்தியிலே, ஒரு காதல் என்ற ஒரு சப்ஜெக்டுக்கு மத்தியிலே ஒரு விதமான ஒரு பரவல அவனை கொஞ்சம் அந்த உள்ளத்தால காப்பாத்தி எடுத்தா மட்டும் போதும் என்றதுக்கு அசிங்கம் ஒன்று என்ன செய்யல அதுல விளங்கல்ல. அவருடைய அந்த உணர்வுலேருந்து அவரை காப்பாத்தி எடுத்தா போதும் என்ற மாதிரி தான் அவருடைய அந்த சிந்தனை போக்கு என்ன செய்து வருது. ஆனா இப்படியே நீங்க மாறி வந்து இந்த காலத்துக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற வந்து அதாவது கேடுகட்ட நிலைமை எப்படி போயிட்டுன்னா அது படு மோசமான நிலைமை. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால காதல் உணர்வு வந்து நான் சொன்ன இறுதி நிலை வந்து தபீத் இஸ்திஅபாத், அவனை வந்து அடிமை என்ற ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துருமாண்டு. காரணம் என்னன்னா, ஒரு ஹுப்புக்க அஷை, உண்டை நீ விரும்புதல், யுமி வயுசிம், உன்னை குருடனாக்கும் உன்னை செவிடனாக்கும், உன்னை குருடனாக்கும் உன்னை செவிடன். உன்னை விரும்பிட்டா அக்தர் அனு மன் அஹப்ப ஷையன் அக்தர் அனு, ஒன்றை ஒருவர் விரும்பினா அதிகமா அதை பத்தி தான் பேசுவார். உட்கார்ந்தாலும் அதை பத்தி தான் பேசிக்கும், போனாலும் அதை பத்தி தான் பேசிக்கும். இந்த இதை பத்தி அதாவது இந்த லைலா மஜ்னூன் கைசிபின் முலவா சொல்லுவாரு, இன்னி உஹிப்பு இஸ்மஹா வமா அஷ்பஹ வமா வாஃபகஹு வமா அஷ்பஹு வமா யுதானிஹி. அதாவது நான் அவளது பேரையும் விரும்புகிறேன், அவளது பேர் போன்ற பேரையும் விரும்புகிறேன், அவளோட பேருக்கு கிட்ட வர பேரையும் விரும்புகிறேன்றார். இதுதான் அவளோட விளைவு. என்ன, எல்லாமே விருப்பமாக்கி அவளுக்கு அவள்கிட்ட எழுத்தை கண்டா எனக்கு விருப்பமாக்கி அந்த எழுத்தை போட்டு சும்மா காப்பி ஃபுல்லா என்ன செஞ்சிருப்போம், எழுதி வச்சிருப்போம், ஃபோன் ஃபுல்லா கிறுக்கிப்போம். வணங்கிட்டா ஏதாவது என்ன நோட் சீரிஸ் கிடைச்சா முதல்ல பேர் அதை என்ன செய்யறது, எழுதி பார்க்கறது, அதுக்கு டிசைன் பண்றது. இது என்ன ஒரு விஷயத்துல போறது. அதான் அவருடைய பேரையும் விரும்புகிறேன், பேர் போன்றதையும் விரும்புகிறேன், பேருக்கு நெருக்கமானதை என்ன செய்யறேன் விரும்புகிறேன் அவன் சொல்ற மாதிரி. அது அந்த பேரை இன்னொருத்தர் உச்சரிச்சா ரோசம். வணங்கிட்டா இன்னொருத்தர் உச்சரிக்கப்பட நீ அந்த பேரை சொல்லக்கூடாது. வணங்கிட்டா நான் மட்டும்தான் என்ன செய்யணும், அந்த பேரை நான் சொல்லணும், வேற நீ என்ன செய்யக்கூடாது, அந்த பேரை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அளவுக்கு யாராவது அந்த குரலை அழுத்தமா அவளை கூப்பிட்டுட்டா இவருக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும். ரைட்டா? அது நான் மட்டும்தான் கூப்பிடணும். இதெல்லாம் வந்து அந்த காதலுடைய விளைவாக அதை ஏற்படுத்திட்டு வரும். பேர் எழுதுறது, அந்த எழுத்துக்களை விரும்புறது. பாருங்க எப்படி ஒரு ஒரு இதா அந்த அந்த எழுத்துக்கள் இருக்கு. வணங்கிட்டா ஒரு ABCD எழுதி அந்த ABCD எழுத்து என்ன செஞ்சிடுறது விரும்புறேன். எனக்கு தமிழிலே பிடித்த எழுத்துக்கள் வந்து ஆனா அவன் ஐனான்றது. விளங்கிட்டா? அதுல வார அந்த எழுத்துக்களை விரும்புறது. நிறம், அவளுக்கு பிடிச்ச நிறம் என்ன செய்யும் பிடிக்கும். இவனுக்கு அது வரைக்கும் அந்த நிறம் பிடிச்சிருக்காது, முடிச்சதுல இருந்து அந்த நிறம் பிடிக்கும். ஊர்கள்ல அவளோட ஊர் என்ன செய்யும் பிடிக்கும், பேர்கள்ல அவளோட பேர் மாதிரி பிடிக்கும். அதே போல நிறங்கள்ல.